இது பார்த்தீங்கன்னா Kisankraft 408Dன்ற மாடலுங்க. டீசல் மாடல் இது. 9 HP diesel engine கொண்டது. நல்லா ஹெவியான கியர் பாக்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 பிளேடு மாட்டுற மாதிரி வந்துட்டு டைன்ஸ் வந்துருங்க. இது பார்த்தா நீங்கள் குறைஞ்சது 2 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் உழவு ஓட்டிக்கலாங்க. இது சைட் டிஸ்க் வந்துட்டு ஒரு செட்டு வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாலிட் டயர் வருங்க, அதாவது கல் டயரு. உங்களுக்கு பஞ்சர் ஆகிறது, அப்புறம் காற்று குறையிற மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்ல Kisankraft கம்பெனிலேருந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உள்ள வண்டிங்க இது. நல்லா நீங்கள் ரஃப் யூஸ் பண்ணுறது, வெளியே வாடகைக்கு ஓட்டுறது, இந்த மாதிரி வேலைக்கு வண்டி பிரமாதமாக இருக்குங்க. அதே சமயம் வண்டியோட குவாலிட்டி வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா சூப்பராக இருக்கும் வண்டியோட குவாலிட்டியெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா 186 FAங்க, 9 HP diesel engine இது. இது நியூ அரைவலுங்க. கொஞ்சம் வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக பார்க்குறவங்களுக்கு இந்த மாடல் வந்துட்டு சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் வண்டியில் வந்துட்டு எந்த ஒரு இடத்துலையும் சின்ன காம்ப்ரமைஸ் கூட இருக்காதுங்க. குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும் வண்டியில் Kisankraftல.